கேட்டாங்க, டிசையருக்கும் எய்முக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா. இது உடனே நம்மளுக்கு வந்து ஒரு பொருளை விளக்க முடியலன்னா உடனே அதை டிரான்ஸ்லேட் பண்ணிடுவோம். டிசையர் என்றால் ஆசை, எய்ம் என்றால் லட்சியம் அப்படின்னு. ஆசைக்கும் லட்சியத்துக்கும் என்ன வித்தியாசம்? நமக்காக படுறது ஆசை, சமூகத்துக்காக படுறது லட்சியம். விவேகானந்தர்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டாரு, மொராலிட்டினா என்ன அப்படின்னாரு. சுயநலத்தோட எந்த செயல் செஞ்சாலும் அது வந்து இம்மாரல் பிஹேவியர். நீ என்னைக்கு பொது நலத்தோட செய்யறியோ அது எல்லாமே மொராலிட்டினாரு. சமூகத்திற்காக, மற்றவர்களுக்காக, நம்மை சார்ந்தவர்களுக்காக, பரிதாபமானவர்களுக்காக, யாரெல்லாம் வருந்துகிறார்களோ அவர்களுக்காக, யாரெல்லாம் கண்ணீர் சிந்துகிறார்களோ அவர்களுக்காக, யாரெல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக, யாரெல்லாம் ஒரு சுட்டு விரல் தன்னை நோக்கி நீளாதா என்று காத்திருக்கிறார்களோ அவர்களுக்காக யார் ஒருவர் செயல்படுகிறார்களோ அவர்கள்தான் ஒழுக்க சீலர்கள் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னார். ஆக சமூக பணிகள் என்பவை ஒரு மனிதனை ஒழுக்க சீலனாக மாற்றுகிறது. ஆக நீங்கள் குடிமை பணி தேர்வுகளை எழுதலாம், ஆனால் உங்களுக்காக எழுதினால் அது ஒரு ஆசை. நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த சமூகத்தில் ஒரு சின்ன ரசவாதத்தையாவது ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தால், ஒரு சின்ன மகரந்த சேர்க்கையாவது ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தால், ஏதேனும் ஒரு பூவில் ஒரு சூழ்கொள்ள வைக்க செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அப்போது அது லட்சியம். லட்சியம் என்பது நமக்காக அல்ல, சமூகத்திற்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அந்த சோசியல் சர்வீஸ் அல்லது சோசியல் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ஏன் வருதுன்னு அப்படின்னு பேசும்போது,